கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். நம்ம மனசில் நிறையா கேள்வி இருக்குது. அந்த கேள்விகள் அத்தனைக்கும் பதில் என்னன்னா அந்த கேள்வியிலே பதிலாக கிருஷ்ணன் இருக்கிறான். கிருஷ்ண லீலைகளை மட்டும் ரசிக்க பழகிட்டோம்னா பல பல கேள்விக்கு தானாக பதில் கிடைச்சிரும். நாம் என்ன பண்ணுறோம், நிறைய கேள்விக்கு இங்கே போய் கேட்கலாமா, இவர்கிட்ட கேட்கலாமா, அவர்கிட்ட கேட்கலாமா, இவருக்கு மெயில் போடலாமா, அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாமா, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாமா, அவர்கிட்ட நேரில் கேட்கலாமா, ஆயிரம் சந்தேகம் வச்சுட்டு இருக்கோமே. கிருஷ்ண லீலைகளை மட்டும் ரசிக்க தொடங்கினால் பல பல சந்தேகத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் தீர்வு கிளியரன்ஸுங்கிறது கிடச்சிட்டே இருக்குமா. கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். அப்படி எப்படிப்பா தீர்த்து வச்சான்னா ஒரு 2-3 உதாரணம் சொல்கிறேன். கிருஷ்ணன் வெண்ணெய் திருடினா வெண்ணெய் திருடினாங்கிறோமே, எதுக்கு அவர் வெண்ணெய் திருடணும்? ஏன் மெனக்கெட்டு கோபிகைகள் வீட்டில் எங்கெங்கெல்லாம் வெண்ணெயை ஒழிச்சு வச்சிருக்கா, உரியில் எங்கே கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் எல்லாத்தையும் மெனக்கெட்டு எதுக்கு திருடணும்? அதுக்குள்ள ஒரு விஷயம் வச்சுருக்கான். என்ன விஷயம்னா, பானைக்குள்ளேருந்து வெண்ணெயை எடுக்கிறான் இல்லையா, அந்த பானை தான் நம்ம உடம்பான், வெண்ணெய் தான் உள்ளே இருக்கும் ஜீவாத்மாவான். பானைக்குள்ளேந்து வெண்ணெயை எடுப்பது போல உடம்பில் இருக்கும் என் பக்தனாகிய ஜீவாத்மாவை நான் ஏற்றுக்கொண்டு என் திருவடிகளிலே சேர்த்துக்கொள்வேன். பானைக்குள் வெண்ணெய், உடம்புக்குள் ஜீவாத்மா. பானைக்குள்ள இருக்க வெண்ணையும் கிருஷ்ணனுக்கு சொந்தம், உடம்புக்குள் இருக்கும் ஜீவாத்மாவும் கிருஷ்ணனுக்கு சொந்தம். அதை உணர்த்தறான். ரெண்டு, ஏன் வெண்ணையை திருடுறான்னா, வெண்ணெய் என்பது நல்ல வெளுப்பா பக்குவப்பட்ட நிலை, பால் தயிர் வெண்ணெய்னு. அது போல ஒரு ஜீவாத்மாவானவன் பக்குவப்பட்டு வெண்ணெய் போல வெள்ள மனசு சத்வகுணத்தோடு பகவான் தான் தஞ்சம்னு காத்திருக்கான்னா அவன் கிருஷ்ணனை தேடி போக வேண்டாம், அவனை தேடி கிருஷ்ணன் வருவான். வெண்ணெய் கிருஷ்ணனை தேடி போகாது, வெண்ணையை தேடித்தான் கிருஷ்ணன் வருவான். நாம் சரணாகதி பண்ணி காத்திருந்தோன்னா நம்ம ஒத்தொத்தரையும் தேடி பகவான் வருவான். அதை ஏன்பா திருடினான்னா அதில் கூட ரகசியம் இருக்குது. என்னன்னா, இந்த ஆத்மாவை நாமே ஒழுங்காக பகவான்கிட்ட சமர்ப்பிக்கணும். ஆனால் நாம் யாரும் சமர்ப்பிக்க மாட்டேங்கிறோம், கர்வத்தோடையே இருக்கோம். பகவான் பார்த்தா நீயா கொடுக்க மாட்டேன், நானா திருடினா தான் உண்டு விட்றா, நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவனே வந்து எடுத்து சென்று விடுகிறான். அதுக்கு மேலே இந்த வெண்ணையை திருடினதுக்காகவோ ஆத்மாவை திருடினதுக்காகவோ பகவானை திருடன்னு சொல்லலாமான்னு ஒரு கேள்வி. ஏன்னா அவர் சொத்தை தானே அவர் எடுக்கிறார். திருட்டுன்னா என்ன? இன்னொருத்தர் பொருளை எடுத்தால் தானே திருட்டு. என் பொருளை இன்னொருத்தன் பலவந்தமாக எடுத்து வச்சிருக்கான், நான் அதை கொண்டு வந்தேன்னா அதை திருட்டுன்னு சொல்ல முடியுமா? பெருமாள் சொத்தான ஜீவாத்மாவை நாம என்னதுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அவர் எடுத்துக்கிறார், அதுக்கு போய் அவரை திருட்டுன்னு சொல்லலாமா? அப்புறம் ஏன் கிருஷ்ணன்னாலே திருடனுங்கிறோம்? அவர் அதை திருடலையாம். வாதிராஜ தீர்த்தர் என்பவர் ருக்மிணீஷ விஜயம்ங்கிற காவியத்தில் சொல்றார், ஸ்வபக்த புஞ்சார்ஜிதம் பாப பிருந்தம் திவானிஷம் சோகரதிஸ்ம பாலகா. ஐயோ, அவர் வெண்ணையை திருடினதுனாலேயோ ஆத்மாவை திருடினதுனாலேயோ திருடன்னு நினச்சிட்டேளா? அது இல்லை. கிருஷ்ணன் வெண்ணெய் திருடினாங்கிற சரித்திரத்தை கேட்டோம் இல்லையா? கேட்டவாறே நம்ம பாபங்களை எல்லாம் திருடின்னு போயிட்டான்.
திருட்டுன்னா என்னன்னா நம்ம சொத்தை நமக்கே தெரியாமல் எடுத்துன்னு போகிறது. பாப்பம் நம்ம சொத்து தான். நாம தான் பல பல ஜென்மமாக லாரி லாரியாக லோடு லோடாக பாப்பம் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே உட்காந்து அரை மணி நேரம் கிருஷ்ணலீலைன்னு கேட்டோம். வெளியில் போய் பாப்பத்தோட பேலன்ஸ் எவ்வளோன்னு அடித்து பார்த்தா நில் பேலன்ஸ். எங்கடா போச்சு? சைபர் கிரைம்லேருந்து நம்ம உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள 16 டிஜிட் நம்பரை சொல்லுங்கோ அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். குறிப்பாக சீனியர் சிட்டிசன் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறா. உங்கள் கார்டில் உள்ள 16 டிஜிட் நம்பரை சொல்லுங்கோ அப்படிம்பார். சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தெல்லாம் காணும். கொஞ்ச நேரம் கிருஷ்ணலீலையை கேளுங்கோங்கிறான் கிருஷ்ணன். உட்காந்து கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் பார்த்தா பாப்பத்தை காணும். இதுதான்டா உண்மையான திருட்டு, எங்களுக்கே தெரியாமல் எங்கள் பாப்பத்தெல்லாம் திருடின்னு போறியே. அப்போது ஒரு வெண்ணெய் திருடினா வெண்ணையை திருடுறதுக்குள்ளே எவ்வளோ விஷயத்தை ஒழிச்சு வச்சிருக்கான் பாருங்க கண்ணன். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். எத்தனையோ வேதாந்தம் நம்ம இதை தெரிஞ்சுக்கணும்னா எவ்வளோ காலம் உட்காந்து உபனிஷத் படிச்சுட்டு இருக்கணும். இவன் வெண்ணையை திருடி எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டான். சரி, இந்த பூத்தனைன்னு ஒருத்திக்கு மோட்சம் கொடுத்தானே, எதுக்குப்பா கொடுத்தான்னா அதில் கூட ஒரு ரகசியம் வச்சுருக்கானா. இந்த பூத்தனை தான் நம்முடைய அறியாமையாம். இந்த அறியாமைங்கிற அவித்தியை இருக்கே, அகங்காரம் மமக்காரம்னு ரெண்டு விஷத்தை ஊட்டுறது. நான்கிற அகங்காரம் அகந்தை, எனதுங்கிற மமக்காரம் மமதை, ரெண்டு விஷத்தையும் அறியாமை ஊட்டி ஊட்டி இந்த ஜீவாத்மாவை படுத்துறது. கிருஷ்ணன் திருவடியில் சரணாகதி பண்ணா பூத்தனை ரெண்டு மார்பில் விஷத்தோடு வந்தா அந்த ரெண்டு மார்பு விஷத்தையும் உறிஞ்சு பூத்தனையை அழிச்ச மாதிரி அகங்காரம் மமக்காரம்ங்கிற ரெண்டு விஷத்தையும் உறிஞ்சி எடுத்து நம்முடைய அறியாமையை அழித்து கொடுப்பான் பகவான். பூத்தனா மோட்சத்தில் காமிச்சுட்டான். இந்த காளியன்னு ஒரு பாம்பு தலையில் நாட்டியம் ஆடினேனப்பா எதுக்குப்பான்னா அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த காளியன்கிறது பொதுவாக 5 தலை நாகம்ங்கிறா, 100 தலைன்னு சில இடத்துல சொல்கிறா, 1000ன்னு சொல்கிறா, 5ன்னு சொல்கிறா. 5ன்னு வச்சுன்னு பார்ப்போமே. இந்த 5 தலை நாகமாக்கிய காளியன் தான் நம்ம மனசான். மனசும் பாம்பும் ஒன்று. ஏன்னா பாம்பு எப்படி போகும்? வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும். மனசும் என்றைக்குமே நேராக போகாது, எப்போ பார்த்தாலும் ஜிக்ஸாக்காக தான் போயின்னு இருக்கும். பாம்புக்கு 5 தலை காளியனுக்கு, மனசுக்கும் 5 தலை, ஐம்புலன்கள், மெய்வாய் கண் மூக்கு செவி. அந்த காளியன் விஷத்தை கக்கி கக்கி யமுனையை பொல்யூட் பண்ணுற மாதிரி இந்த மனசு உலகியல் விஷயங்களை எல்லாம் கக்கி கக்கி ஆத்மாவை பொல்யூட் பண்ணுறது. இந்த மனசை என்னதான் பண்ணி அடக்கலான்னு பார்த்தாலும் அடங்கவும் மாட்டேங்கிறது. கொஞ்ச நேரம் உட்காந்து உபன்யாசம் கேட்கலன்னா உடம்பு உட்காரும், மனசு அப்படியே கொஞ்சம் ஆஸ்திரேலியா வரைக்கும் போகும், அமெரிக்கா வரைக்கும் போகும், லண்டனுக்கு போகும். ஆமாம், இன்றைக்கி பையன் ஏதோ சொன்னானே, லண்டனில் ஏதோ விஷயம் இருக்குன்னானே, அது என்ன, அப்படியே கொஞ்சம் ஃபோன் எடுத்து பார்ப்போம். அப்போ மனசு மட்டும் ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது, போயிட்டே இருக்கும். நின்றவா நில்லா நெஞ்சினை உடையேன்னு திருமங்கை ஆழ்வார் பாசுரம். ஆனால் இந்த மனசை அடங்க ஒரே வழி என்னென்னா, கிருஷ்ணா அலைப்பாயுதே கண்ணா கொஞ்சம் இங்கே வாடான்னு கூப்பிட்டுட்டா போகிறோம். காளியனோட 5 தலையில நாட்டியமாடி அந்த பாம்பை அடக்கின மாதிரி நம் ஐம்புலன்களிலும் அவன் நாட்டியமாடி நம் மனத்தை அடக்கி கொடுத்து விடுவான். அதனால மனசை அடக்கணுமா கேள்வி, அதுக்கு என்ன பதில்னா கிருஷ்ணன். அகங்காரம் மமகாரம் போகணும், அறியாமை போகணுமா, என்னப்பா பதில்? கிருஷ்ணன், பூதனா மோட்சம். சரி, ஆத்மா சரணாகதி பண்ணி பகவான் நம்மளை ஏற்றுக்கணும், என்னப்பா வழி? வெண்ணத்திருடன் கிருஷ்ணன். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஒரே ஆன்சர் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, அதான் ஆன்சர். இதான் பாயிண்ட் நம்பர் 8.